இன்றைக்கி மதியத்துக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல காரசாரமாக ஒரு மட்டன் குழம்பு, சிக்கன் 65 மாதிரி போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நான் வந்து கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்களை பாருங்கள், கருப்பை வந்து வெளியே ஓடிட்டான். அதனால் வந்து கதவை சாத்திட்டேன். ஓரியோ வந்து கூப்பிடுது என்ன, இந்த மாதிரி கருப்பு அழுதுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஓரியோ என்னை வந்து கூப்பிடுது. இருடா அதை வரண்டா, நீ எதுக்கு வெளியே போன, எதுக்குடா வெளியே போன, திறக்கணுமா, திறக்க முடியாது, என்ன பண்ணுவ? ஆ, ரொம்ப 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 சேட்டை பிடிச்சவனா இருக்க நீனு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கிராமத்து முறையில் ஈஸியாக உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சு ரசமெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு 65க்கெலாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சு குக்கரில் மட்டனை வேக போட போகிறேன். ஏன்னா நம்ம வந்து குக்கரில் வேக போடுறதுக்குள்ளே நம்ம 65 மசாலா போட்டு ஊற போட்டோம்னா நல்லா சூப்பராக வரும் அந்த 65. அதுக்காக தான் மட்டன் குழம்புக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து கசகசா, அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து நல்லா முந்திரி பயிர் இதெல்லாம் வச்சு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். சூப்பராக இருந்ததுங்க குழம்பு, செம்மையாக இருந்தது. ரொம்ப நாளாவது இந்த குழம்பு இப்படி வந்து நாங்கள் வச்சு சாப்பிட்டு, அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஒரு குழம்பை ரெடி பண்ணிட்டேன். பசங்க சொன்னாங்க, அம்மா சூப்பராக இருக்குமா சொன்னாங்க. நம்ம குழம்பு வந்து சாப்பாட்டை விட நைட்டு தோசைக்கு செம்மையாக இருந்ததுங்க. மட்டன் கறி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சதையாக இருந்துச்சு. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா முள்ளாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மட்டன். அதாவது அப்படியே பஞ்சு மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு 4 விசில் தான் கொடுத்தது, சூப்பராக வந்துடுச்சு. எல்லாத்தையுமே கழுவி எடுத்தாச்சு பாருங்க, நல்லா எல்லாத்தையுமே கழுவி எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, அப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் வெட்டி வைக்கணும். நான் இன்னைக்கு வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். வெள்ளை சாப்பாடு தான், சாதாரண வெள்ளை சாப்பாடு தான் செய்ய போகிறேன். ஆனால் பாஸ்மதி அரிசிக்கு வந்து இந்த கறி குழம்பு சூப்பராக இருக்கும் இல்லையா, அதனால நான் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். குக்கரில் 1 கிலோ மட்டனையும் கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, மஞ்சத்தூள் போட்டு வேக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் பாஸ்மதி அரிசியை நான் கரண்ட்டு குக்கரில் வைக்க போகிறேன். ஏன்னா வடிக்கிறதை விட குக்கரில் வச்சா நல்லா அப்படியே அப்படியே பூ மாதிரி இருக்கும், அதுக்காக தான். இப்போ நான் 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். என்னடா வெள்ளை சாப்பாட்டு எதுக்கு பாஸ்மதி அரிசி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, இன்னைக்கு மட்டன் குழம்புக்கு எனக்கு பாஸ்மதி அரிசியில் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சு. பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கணும்னு தோணுச்சு. அதனால தான் நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கேன். ஓரியோக்கும் கருப்பனுக்குமே இதே சாப்பாடு தாங்க. ஏன்னா சாப்பாடு வந்து இன்னைக்கு நிறையா இருந்துச்சு. அதனால வெங்காயம் எவ்வளோ அழகாக வெட்டியிருக்காங்க பாருங்க, சூப்பராக வெட்டி கொடுத்துருக்காங்க. நான் இந்த மாதிரி வெட்ட மாட்டேன், நான் ரொம்ப பொடிசு பொடிசாக வெட்டுவேன். அவங்க வந்து நீட்டாக செம்மையாக வெட்டியிருக்காங்க. இப்போ அரிசி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். நான் 1 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு பதிலாக 2 கப்பு தண்ணி ஊற்றி இப்போது அரிசியை குக்கரில் வேக போட்டுடலாம்.
இப்போது என்ன பண்ண போகிறோம்னா, உருளைக்கிழங்கெல்லாம் வெட்டி ரெடியாக இருக்குது. 65 மசாலா போட்டு நம்ம எப்பயும் 65க்கு என்னென்ன போடுவோமோ அந்த பொருளெல்லாம் போட்டு கொஞ்சமாக அப்படியே முட்டை ஒன்று உடச்சி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிட்டோம்னா மட்டன் குக்கரில் வேகிற வரைக்கும் இப்போ 65 வந்து ஊறிக்கிட்டு இருக்கும். அப்போ வந்து அது நல்லா இருக்கும் இல்லையா? கொஞ்சம் நேரம் ஊறினா தான் 65 நல்லாயிருக்கும். உடனே போட்டோம்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்டாக வராது. அதுக்காக தான் இப்போது முதல்ல வந்து மட்டன் குழம்பு நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை எண்ணெய் நல்லா சூடான பிறகு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு. நான் ஏற்கனவே இஞ்சி பூண்டு வந்து மட்டன் குழம்புக்கு வேக போட்டோம் இல்லையா, அதுலேயே போட்டிருக்கேன். இப்போ இருக்கிற மீதி இஞ்சி பூண்டை இந்த வானலில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கின பிறகு தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா வதக்குவோம். அதுக்குள்ளே மட்டன் வந்து விசில் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். தக்காளி பழத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. 65 மசாலா போட்டு நல்லா அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கும் நான் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கேன். இப்போ குக்கர் விசிலை எடுத்து பார்ப்போமா, கறி எப்படி வெந்திருக்குன்னு. சூப்பராக வெந்திருக்கு பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக வந்திருக்குங்க. இந்த மாதிரி பசையாக இருந்தால் தாங்க மட்டன் வந்து சாப்பிட நல்லாயிருக்கும். கருங்கல் மாதிரி இருந்தால் சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ நம்ம வேக வச்ச மட்டனை நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அது கூட சேர்த்து நான் வந்து அப்படியே கலக்கி விடுறேன். இதில் வந்து மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் அதை வந்து சொல்ல மறந்துட்டேன். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா 2 கலக்கு கலக்கி மூடி போட்டு நல்லா வேகட்டும். வேகட்டோம்னா ரொம்ப வேக வேண்டாம், கொஞ்சம் 2 கொதி வந்தாலே போதும். இப்போ முந்திரி பயிறு, கொஞ்சமாக தேங்காய், கசகசா எடுத்துருக்கேன். மிக்சியில் நல்லா அரைச்சி பட்டு மாதிரி எடுத்துகிட்டு வரும் பாருங்கள். அப்புறம் அந்த நம்ம அரைக்கும் போது இந்த தேங்காய் கூட நான் கட் பண்ணி வச்ச வெங்காயம் இருந்துச்சு. அந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நானாக யோசித்தேன், சரி ஒரு 4 வெங்காயத்தையும் போட்டு இந்த முந்திரி பருப்பு கசகசா தேங்காவோட சேர்த்து அரைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து அதையும் சேர்த்து மிக்சியில் நல்லா பட்டு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ ஒரு கொதி வந்த உடனே அந்த நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த தேங்காவை அப்படியே ஊற்றிடலாம். சூப்பராக இருக்குது. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1 2 1 2 இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த குழம்பு. மறுநாள் மறுநாள் அப்படியே இட்லி தோசைக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அப்படியே 2 கலக்கு கலக்கி விட்டுருவோம். ரொம்ப கலக்கினோம்னா கறி கரைஞ்சிரும், ஏன்னா கறி கொஞ்சம் பசையாக வெந்துடுச்சு. நல்லா கலக்கி விட்டோம் பாருங்கள். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. கடைசியாக ஒரு தாளிப்பை போட்டுற வேண்டியதான். இந்த குழம்பு வந்து மறுநாள் தோசை இட்லிக்குமே செம்மையாக இருக்குங்க. இப்போ நான் கொஞ்சமாக நெய் ஊற்றி தாளிச்சு விட போகிறேன். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம்.
ஏற்கனவே எண்ணெய்லாம் இருக்குது, அதனால் எண்ணெய்லாம் சேர்க்கலை, வெறும் நெய் மட்டுமே சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன் பாருங்கள், கருவேப்பிலை, கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். தாளிக்கிற பட்டை இல்லைன்னா கரம் மசாலா போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இது அப்படியே நம்ம அந்த குழம்புல தூக்கி ஊற்றிட வேண்டியதான். முடிஞ்சிருச்சு வேலை. நல்லா காரசாரமாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மட்டன் குழம்பு. 65 போட்டாச்சு. மணி ஆயிடுச்சு, எல்லாருக்கும் பசி வந்துடுச்சு. இப்போ இவங்க எல்லாருக்குமே சாப்பாடு வைக்கணும். கொஞ்சமாக சிக்கன் எடுத்து ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் பிரியாணி மாதிரி, அதாவது அவங்களுக்கு அந்த வெள்ளை சாப்பாட்டிலேயே, அதாவது அந்த பாஸ்மதி அரிசியை நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சமாக மசாலா போட்டு சிக்கன் வேக போட்டு பிரியாணி மாதிரி வாசனையாக கொடுத்த சூப்பராக சாப்பிட்டாங்க. அப்படி கொடுத்தாதாங்க அவங்க செம்மையாக சாப்பிடுவாங்க, இல்லைன்னா அவங்க சாப்பிட மாட்டுறாங்க. நான் இன்றைக்கி இந்தியா கேட் அரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா செம்மையாக இருந்துச்சு, நல்லா பூத்து வெந்திருந்துச்சு. ரசம் ரெடியாக இருக்குது, மட்டன் குழம்பு சூப்பராக இருக்குது பாருங்கள், சிக்கன் 65 ரெடியாக இருக்குது. இவ்வளோதாங்க இன்றைக்கி. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்க கருப்பனுக்கும் ஓரியாவுக்கும் நான் என்ன கொடுத்துருக்கேன்னா இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு. நல்லா அப்படியே புஸ் புஸ்ன்னு இருக்குங்க அந்த சிக்கன் 65 மட்டும். இப்போல்லாம் வர வர நான் போடுறது. ஒரேம்மா சாப்பிடுங்க, சாப்பிட்றீங்களா? நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகட்டா? வாசனைக்கு தாண்டா செஞ்சு கொடுத்துருக்கேன் உனக்கு கொஞ்சமாக சாப்பாடு, பிரியாணி மாதிரி பிரியாணி மசாலா கொஞ்சமாக போட்டு உனக்கு சிக்கன் பிசைஞ்சு நல்லா கொடுத்துருக்கேன். இவ எப்போவுமே சாப்பாடு வந்து வர வரன்னு கேட்குறா. குழ குழன்னு வந்து அவளுக்கு பிடிக்க மாட்டுது. மோந்து பார்க்குறா எங்கே சிக்கன் கிடக்கு அப்படின்ற மாதிரி. சாப்பிடு சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு, வாடா வந்து சாப்பிடு வா. நாங்கள்லாம் சாப்பிட்டு தங்கம் தங்கம், பாய் பாய்.